அன்பர்களே வணக்கம். 20/12/2023 புதன்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய சிறப்பு என்னவென்று கேட்டால் sani peyarchi. வக்ரகதியில் இருந்த சனி மீண்டும் கும்பத்திற்கு இன்றுதான் பெயர்ச்சியாகிறார். இது நாள் வரை மகரத்தில் இருந்தார். இன்று முதல் கும்பத்தில் சஞ்சரிக்கின்றார். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். 12 ராசிகளுக்கும் இந்த sani peyarchi எத்தகைய பலன்களை தரும் என்று ஆவலோடு எதிர்பார்ப்பீர்கள். உங்கள் ஆவலை பூர்த்தி செய்யும் வண்ணம் இந்த பலன் சொல்லப்படுகிறது. ஒரு முக்கிய குறிப்பு, பெயர்ச்சி இது கோச்சார அடிப்படையில் கணிப்பது. ஒரு உண்மையை சாஸ்திரம் சொல்லுகிறது. தசாநாதனை மீறி புத்திநாதன் செய்யான், புத்திநாதனை மீறி கோச்சாரம் செய்யாது. இந்த sani peyarchi, ஏழரை சனி, அஷ்டமச்சனி, குரு பெயர்ச்சி, rahu ketu peyarchi எல்லாம் கோச்சார அடிப்படையில் வருகின்ற பலன்கள். இவைகள் முக்கியத்துவம் அவ்வளவு கொடுக்க வேண்டியதில்லை, ஆனாலும் கவனிக்கத்தக்கது. ஓரளவு பலன் கொடுக்கும். அதே நேரத்தில் அன்னாருக்கு நடக்கும் தசை புத்தி மிக மிக முக்கியம். அவருடைய ஜாதக பலன் அதைவிட முக்கியம். ஓரளவு பொருந்துகின்ற காரணத்தாலும் இதுவும் அவசியமாக சில நேரங்களில் மாறுவதை காணுகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தாலும் நாம் இந்த பயிற்சியை பார்க்கிறோம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த பெயர்ச்சி உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ராசிக்கு 11இல் இருக்கிறார். இந்த பாவ கிரகங்கள் எல்லாமே சாஸ்திரத்தில் சொல்லி இருக்கிறது இந்த வார்த்தை 3, 6, 11 இந்த இடங்களில் இருந்தால் மிகுந்த நன்மையை தரும் என்று சொல்லியிருக்கிறது. அந்த அடிப்படையிலும் வேறு சில கணித முறைகளை பார்த்து அதன் அடிப்படையிலும் மேசராசி அன்பர்களுக்கு இந்த பெயர்ச்சி லாபத்தை கொடுக்கும்.
ஏனென்றால் இந்த காலத்தில் நாம் ஏதேனும் ஒன்று செய்தால் அதிகப்படியான லாபம் பெற்றால்தான் வாழ்க்கையே ஓட்ட முடிகிறது. அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் லாபம் என்பது யோகம் என்பதற்கு சமம். அந்த யோகம் உண்டு. மற்றும் வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் வாங்குவீர்கள். இதனால் பதவி உயர்வு சித்திக்கும். லாபம் அதிகமாக கிடைக்கின்ற காரணத்தால் சொத்து வாங்க, வீடு கட்ட, நிலம் வாங்க ஆசை வரும், செயல்படுத்துவீர்கள். அந்த செயல் வெற்றிகரமாக முடியும். எனவே மேச ராசி அன்பர்களுக்கு இந்த sani peyarchi நல்லதை செய்யும். ரிஷபராசி அன்பர்களே, சாதாரணமாகவே நீங்கள் நளினம் மிகுந்தவர்கள். எதையும் அழகுறச் செய்து ஆனந்தப்படுகின்ற இயல்பு உங்களுக்கு உண்டு. ருசி பிரியர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த பெயர்ச்சி என்ன பலனை கொடுக்கும்? உழைப்பு, ஊதியம் இந்த இரண்டிலும் வஞ்சனை இருக்காது. உழைப்பு என்றால் வேலை கிடைக்கும், ஊதியம் என்றால் தகுந்த சம்பளம் வரும். இந்த ராசி நேயர்களுக்கு இந்த sani peyarchi வேலையில்லா நபர்களுக்கு வேலையை கொடுக்கும், வேலையில் சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல எண்ணங்கள் தோன்றும், நல்ல வகைகளில் செயல்படுவீர்கள். ஏனென்றால் இதிலே கர்மஸ்தானம் வருகின்றது. சனிக்கு உரித்தான கர்மஸ்தானம் தியாகம், நேர்மை. எனவே நல்ல செயல்களில் ஈடுபட்டு நல்லதை பெற்றுக்கொள்ளும் பாக்கியம் இந்த ராசிக்கு இந்த பெயர்ச்சியில் உண்டு. வேலை நல்லபடியாக அமையும். வேலையே இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு உயர்வு கிடைக்கும். மற்றும் தனது செயல்களில் ஒரு சீரிய தன்மை இந்த பெயர்ச்சியால் வரும். சனி கொடுப்பான். ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பெயர்ச்சி தொழில் ஸ்தானத்தில் முன்னேற்றமும் தனது நடத்தையில் நல் நெறியையும் தருகிறார். நல்ல பெயர்ச்சி.
மிதுன ராசி அன்பர்களே, பேச்சால் என்ன சாதிக்க முடியும் என்று யாராவது கேட்டால் உங்களிடம் விட வேண்டும். விட்டால் நான் நினைத்தது தவறு என்று அவர் ஒப்புக்கொள்வார். பேசியே அனைத்து நல்ல விஷயங்களையும் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புத ஆற்றல் உங்களுக்கு உண்டு இயல்பாகவே. என்றால் புதன் தானே உங்கள் ராசிக்காரன். மிதுனத்திற்கு ஒரு குணம், கன்னிக்கு ஒரு குணம் உண்டு. அதில் மிதுனம் புள்ளி விவர கணக்குகளை காட்டி காரியத்தை சாதிக்கும், பேச்சில் வல்லவர். உங்களுக்கு இந்த sani peyarchi எப்படி இருக்கும்? வரவேண்டிய பாக்கியங்களை பெற்றுத்தரும். நல்ல விஷயங்கள் நிலுவையில் நின்று கொண்டு இருந்தால் அவைகளை வரவழைத்து உங்கள் கைகளில் கொடுக்கும். நீங்கள் ஆனந்தப்படுவீர்கள். பிதுர்ராஜித விஷயங்கள் ஏதேனும் வர வேண்டியது இருந்தால் இந்த பெயர்ச்சி அவைகளை பெற்று தரும். நல்ல பாக்கியம் உண்டு. யோகம் சித்திக்கும். என்னதான் நாம் வேலை செய்தாலும், என்னதான் நாம் உழைப்பு கடுமையாக இருந்தாலும் முகராசி வேண்டும். முகராசி 40% மேல் கொடுக்கும். அந்த முகராசி இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏற்படுகின்றது. அப்படி என்றால் இந்த பெயர்ச்சியால் பல நன்மைகளை அடைவீர்கள். சாதாரண நிலையில் இருந்த ஒரு சில அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்கள், இந்த சனி பெயர்ச்சியால் முன்னிலும் உயர்ந்த ஒரு இடத்தை கண்டிப்பாக அடைவார்கள். கொடுத்து வைத்தவர்கள் இவர்கள் என்று மற்றவர்கள் சொல்வதை இவர்கள் கேட்கக்கூடிய பாக்கியம் இந்த பெயர்ச்சியில் உண்டு. கடகராசி அன்பர்களே, திட்டம் போட்டு கச்சிதமாக காரியத்தை முடிக்க வல்ல கடகராசி அன்பர்களுக்கு இந்த பெயர்ச்சி. நினைத்து கொண்டிருக்கலாம் நீங்கள் எட்டிலே சனி என்று. இருந்தால் என்ன? எட்டிலே சனி இருந்தாலும் வேறு சில கணித முறைகளையும் கணக்கிட்டு பார்த்தால் புது புது விஷயங்களில் உங்களுக்கு வெற்றி.
புது உறவுகள் கிடைக்கும். புது தொடக்கம் நடக்கும். இது நாள் வரை எதை அறியாது இருந்து நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தீர்களோ அந்த விஷயத்தை அறிந்து கொள்ளும் பாக்கியத்தை இது கொடுக்கும். இது ஒரு சிறந்த ஒரு நன்மை அல்லவா? எனவே கடகராசி அன்பர்களுக்கு பல புது விஷயங்களை தெரிந்து கொள்வதும் புதிய விஷயங்களில் ஈடுபட்டு நன்மை அடைவதும் நடக்கும். மற்றும் சொந்தங்கள் நமக்கு உதவுவார்கள் பொதுவாக. ஆனால் அந்நியர்கள் சொல்வதற்கு இல்லை. ஆனால் உங்களுக்கு அந்நியர்கள் உதவியும் கிடைக்கிறது. நீங்கள் நடுக்காட்டுக்கு சென்றால் கூட அங்கு ஒருவர் வந்து உங்களுக்கு உணவு அளிப்பார். அந்த யோகத்தை இந்த sani peyarchi உங்களுக்கு கொடுக்கிறது. ஆக இந்த கடகராசி அன்பர்களுக்கு தொடங்கும் புது செயல்கள் வெற்றியை கொடுக்கும். இது நாள் வரை அறியாதிருந்த நுணுக்கங்கள், அறிந்தால் நல்லது என்று நீங்கள் நினைக்கக்கூடிய நுணுக்கங்கள் இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்நியர்கள் உதவி தாராளமாக கிடைக்கும். நட்பு வட்டாரம் வலுப்படும். எந்த ஒரு விஷயமும் உடனடியாக கைவிட்டு போகாது. இப்படிப்பட்ட பலன்களை இந்த பெயர்ச்சி கொடுப்பதால் கடக ராசி அன்பர்களுக்கு இந்த பெயர்ச்சி நல்ல பெயர்ச்சி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாமல் எதையும் செய்ய மாட்டீர்கள். நீங்கள் தேவையானதை கண்டிப்பாக சரியான முறையில் செய்வீர்கள். இந்த ஒரு பண்பு உங்களை தலைமை ஸ்தானத்தில் என்றென்றும் வைத்திருக்கக்கூடிய பண்பு. உங்களது திறமை சாதாரணமாக வெளியில் தெரியாது. தெரிய வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக பெரிதாக தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு சிம்மத்துக்கு இயல்பாகவே உண்டு. இந்த sani peyarchi அவர்களுக்கு என்ன செய்யும்? தீமையை செய்யுமா, நன்மையை செய்யுமா? நன்மையை செய்யும். என்ன நன்மையை செய்யும்?
உறவு விஷயத்தில் மிக மிக நல்ல விஷயங்களை செய்கிறது. முதலில் திருமணம் ஆகாமல் இருக்கின்ற சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த பெயர்ச்சியின் முதல் வேலையே திருமணத்தை முடித்து வைப்பது. அவருக்கென்று ஒரு ஆத்மாவை அனுப்பும் பொறுப்பு சனிக்கு இந்த பெயர்ச்சியில் உண்டு. நல்லபடியாக திருமணம் ஆகும். பல நாள் பிரச்சனை இந்த பெயர்ச்சியில் தீர்கிறது. இந்த திருமணம் என்று ஒன்று நடக்காத காரணத்தால் உங்களுக்கு கொஞ்சம் கவலை, உங்களை பெற்றவர்களுக்கு மிகுந்த கவலை, அந்த கவலையை போக்குகின்றது. இந்த ஒன்றே போதும் இந்த பெயர்ச்சியின் நன்மை உங்களுக்கு. இருப்பினும் உறவு வட்டாரம் நல்லபடியாக இருக்கிறது. நண்பர்களால் பல நன்மைகள் கிடைக்கிறது. எல்லாவற்றையும் விட உங்களது அதீத திறமை மற்றவர்களுக்கு தெரிய வருகிறது, தெரிவிக்கிறது சனி பகவான். ஆக இந்த sani peyarchi சிம்மத்துக்கு அவருக்கு திருமணம் உட்பட உறவுகளில் நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி அவர் நிலையையும் உயர்த்தும் பெயர்ச்சி, நல்ல பெயர்ச்சி. கன்னிராசி அன்பர்களே, புதன்தான் உங்களுக்கு கிரகம். யூகிக்கும் தன்மை என்று சொல்வார்கள். ஒருவர் வீட்டுக்கு வருகிறார், அப்பா இருக்கிறாரா என்று பேச ஆரம்பிக்கிறார். அவர் தனது கருத்தை, தனது கோரிக்கையை சொல்லும் முன்பேயே, அவர் அதையெல்லாம் சொல்வதற்கு முன்பே இவர் இதுக்காகத்தான் வந்திருக்கிறார், இதைத்தான் பேசப்போகிறார் என்று நீங்கள் யூகிப்பீர்கள். இது பள்ளிக்கூடத்தில் சொல்லித் தருவது அல்ல. ஏற்கனவே உங்களுடைய மண்டையில் இது ஏறி இருக்க வேண்டும். ஆண்டவனால் அனுப்பப்பட்ட ஒரு திறமை, அந்த திறமை உங்களுக்கு இருக்கிறது. இது பல நேரங்களில் உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் காப்பாற்றும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? நல்ல பெயர்ச்சி. ஆறாம் இடத்து தோஷத்தை அகற்றும் பெயர்ச்சி.
நீங்கள் ராசிக்கு 6இல் இருக்கிறது சனி என்றெல்லாம் பார்க்க வேண்டாம். நாம் பார்க்க வேண்டியது பல விஷயங்கள். அவன் அவிட்ட நட்சத்திரம் ஏறினான் சனி பகவான், 3ஆம் பாதம், நவாம்சத்தில் துலாத்திற்கு வருவான், இதையும் சேர்க்க வேண்டும். அவனது பார்வை சேர்க்க வேண்டும். இப்படி இன்னும் சில விஷயங்களெல்லாம் சேர்த்து பார்த்து உங்கள் ஜாதகத்தையும் ஆராய்ந்து சொல்லப்பட வேண்டியதுதான் பலன். இதற்கு மட்டும் பலன் என்று சொன்னால் கடன் தொல்லை ஒழியலாம் அல்லது கட்டுக்குள் வரலாம். விரோதத்தால் ஏதேனும் பயம் என்று உங்களுக்கு இருந்தால் அந்த பயம் தெளியலாம் அல்லது விரோதமே மறையலாம். அதற்கும் வாய்ப்பு உண்டு. ஏதேனும் வழக்கு ஒன்று நடைபெற்றால் இந்த பெயர்ச்சியில் அது பற்றிய ஒரு பலன் தீர்ப்பு வருகிறது என்று சொன்னால் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வழக்கில் வெற்றி, போட்டியில் வெற்றி. இந்த 6ஆம் இடம் ருணஸ்தானம் என்று சொல்லப்பட்டதும் உண்மை, வெற்றி ஸ்தானம் என்று சொல்வதும் உண்மை. ஆக இந்த பெயர்ச்சியில் எடுத்த காரியம் வெற்றி, கடன் தொல்லை குறையும் அல்லது இல்லாமல் போகும், பகை விரோதம் மறையும், வழக்குகளில் வெற்றி. இந்த வழக்கு வெற்றி என்று ஆன உடனேயே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும், புத்துணர்ச்சி தோன்றும். அந்த புத்துணர்ச்சியால் பல நல்ல காரியங்களை செய்து முடிப்பீர்கள். எனவே இந்த பெயர்ச்சி கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல பெயர்ச்சி. துலாம் ராசி அன்பர்களே, ஊருக்கு உழைப்பவர்கள். ஒரே வரியில் சொல்லிவிடலாம். எனக்கு என்ன ஆயிற்று, ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன என்று ஒருபோதும் உங்களால் இருக்க முடியாது, பெண்களாக இருந்தால் கூட. ஏனென்றால் பெண்கள் சற்று அமைதியாக, அநியாயத்தை கண்டு பொங்கி விடாமல் சற்று அமைதியாக இருப்பார்கள் பொதுவாக. அவர்களால் கூட துலாம் ராசியாக இருந்தால் இருக்க முடியாது. அடுத்தவர் நலனில் அக்கறை உள்ள ஒரு ராசி துலாம் ராசி. பொதுநல தொண்டு என்றால் இவர்களுக்கு பிடிக்கும். இவர்களுக்கு மிகவும் பிடித்தது நல்ல உணவை சாப்பிடுவதா அல்ல, மாட மாளிகை கட்டுவதா? அல்ல. கார் போன்ற வாகனங்களை உபயோகிப்பதா? அல்ல. அப்படி என்றால் அடுத்தவர் கஷ்டப்பட்டு அவர் கண்களிலிருந்து நீர் வடியும் போது அந்த குறையை போக்கி அவரை சந்தோஷப்படுத்தும் போது அவர் சந்தோஷப்படுவதை பார்த்து சந்தோஷப்படுகின்ற பண்பு இவர்களுக்கு பிடித்தது. இப்படியும் சில பிறப்புகள் தான் இருக்கின்றன. உதவிடும் மனப்பான்மை இவர்களுக்கு அதிகம் அதிகம் அதிகம். சரி, இந்த பெயர்ச்சி இவர்களுக்கு எப்படி இருக்கிறது? நிறைய நாட்கள் தனக்கு வர வேண்டியது வரும் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் வரவில்லை. இந்த பெயர்ச்சி அதனை பெற்றுத்தரும். நிலுவையில் நிற்கக்கூடிய நல் வரவுகளை இவர்களுக்கு பெற்றுத்தரும் பெயர்ச்சி இந்த பெயர்ச்சி. சில தம்பதியர்கள் திருமணமாகி சில ஆண்டுகளாகிவிட்டன, பல ஆண்டுகள் கழிந்து விட்டன. முக்கியமாக தேவைப்படுகின்ற சொல்லப்படுகின்ற அந்த குழந்தை பேறு இன்னும் வாய்க்கவில்லை. அவர்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். ஆக இந்த பெயர்ச்சி குழந்தை பேற்றை கொடுக்கிறது, வரவேண்டிய நட்புகளை பெற்று தருகிறது. மொத்தத்தில் அவர்களது பெரும் குறையை நீக்குகின்ற பெயர்ச்சி இந்த பெயர்ச்சி. விருச்சக ராசி அன்பர்களே, செவ்வாயின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணத்தையும் செயலையும் நீர் பூத்த நெருப்பு போல் தக்க வைத்துக் கொள்வதில் உங்களுக்கு நிகர் நீங்கள்தான். சிலர் ஆரம்பிப்பார்கள், அடுத்து வரும் நாட்களில் அவர்களுடைய வேகம் குறையலாம், குறையும், உங்களுக்கு குறையாது. எந்த விஷயத்தை தொடங்குகின்றீர்களோ அதில் கண்ணும் கருத்துமாக இருந்து வெற்றி பெற்றே தீர்வீர்கள். அத்தகைய ராசி இந்த ராசி. உங்களுக்கு இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? நன்மையை செய்யுமா, தீமையை செய்யுமா? நன்மையை செய்யும். தனக்கென்று ஒரு வீடு வேண்டும் என்று விரும்பிக் கொண்டிருக்கின்ற இந்த ராசி நேயர்களுக்கு அதற்கு உண்டான சாதக பலனை செய்யும். நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம்.
சுகங்களை அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு அது எளிதில் கிடைக்காத காரணத்தால் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேயர்களுக்கு, விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த பெயர்ச்சி அவர்கள் மனக்குறையை நீக்கும் பெயர்ச்சியாக இருக்கிறது. ஆக இந்த பெயர்ச்சி வீடு போன்ற விஷயங்களில் நன்மையும் அனுபவிக்கும் சுகங்களை அள்ளி தருவதாகவும் இருப்பதால் நல்ல பெயர்ச்சியே. தனுசு ராசி அன்பர்களே, குருவின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்களே, நீதியின் மைந்தர்களே, ஒரே வார்த்தை, பெரிதாக விவரிக்கவே வேண்டாம். நீதியின் மைந்தர்களே, நீதியை காக்க பிறந்தவர்களே, உங்களுக்கு இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? முன்பெல்லாம் 10 முயற்சி செய்தீர்கள், 3 4 வெற்றி, 5 6 தோல்வி. இதுதான் வழக்கமாக நடைபெற்று கொண்டு வந்தது. இந்த பெயர்ச்சிக்கு பின் ஒரு மாற்றம். 10 முயற்சி செய்தீர்கள், 8 முயற்சி வெற்றி. உங்கள் முயற்சியை வெற்றியாக்கும் தன்மையை இந்த பெயர்ச்சி செய்யும். மற்றும் உடலில் உற்சாகம் தோன்றும். நீங்கள் ஒரு சிலர் நினைக்கலாம், எனக்கு 80 வயதாயிற்று, 75 வயதாயிற்று, உற்சாகமாக வரும். நீங்களே உணரத்தக்க வகையில் உற்சாகம் வரும். எல்லா செல்வங்களையும் விட இந்த ஆரோக்கியம், செயல்படும் தன்மை முக்கியம் அல்லவா? அதனை தருகிறது இந்த பெயர்ச்சி உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு அதிகாரம் படைத்த கிரகம் சனிதான். உங்கள் கிரகம் சனிதான். நீங்கள் எப்படி? உழைப்பு என்றால் மகரம். அப்படியா? இதனும் ஒரு வார்த்தையை கூட்டிச் சொல்லலாம், பொருத்தமாக இருக்கும். அயராத உழைப்பு, சலிப்பில்லா உழைப்பு, ஆத்மார்த்தமான உழைப்பு உங்களிடமிருந்து வரும். இந்த ஒரு அற்புத தன்மையை இயல்பாகவே நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள். உங்களுக்கு இந்த பயிற்சி என்ன செய்யும்? பண தேவையை பூர்த்தியாக்கும்.
உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயத்திற்காக பண தேவை இருக்கிறது, அது கிடைக்க வேண்டும். அந்த தேவை பூர்த்தியாகும். மற்றும் அற்புதமாக அழகாக ஒன்று நடக்கும். என்னவென்று கேட்டால், நீங்கள் எந்த கருத்தை பேசுகின்றீர்களோ, யாரிடம் பேசுகின்றீர்களோ அவர்கள் உங்கள் கருத்தை, உங்கள் பேச்சை ஆமோதிப்பார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். இதன் பலன் உங்களுக்கு பெருமை. அந்த பெருமையை இந்த பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கிறது. கும்பராசி அன்பர்களே, இதுவும் சனியின் வீடுதான். மகரம் சரவீடு, கும்பம் சிரவீடு. எல்லா விஷயங்களையும் அறிந்து வைத்திருப்பார். அவருக்கு தெரியாத விஷயம் ஏதும் இல்லை. வெளியில் தெரியா ஞானி இவர். ஞானம் உண்டு. அதே நேரத்தில் பழுத்த ஞானிக்கு ஒரு விஷயம் வேண்டும். அகம்பாவம் பெருமை கூடாது. இவர்களுக்கு அது இல்லை. அகம்பாவம் இல்லை, பெருமை இல்லை. முழு யோகிக்கு அருகதையானவர்கள். ஆனால் வாழ்வின் ஒரு பகுதி இந்த தன்மைக்கு நேர் எதிரான குணத்தில் இருப்பார்கள், செயல்படுவார்கள். மறுபாதி நல்லபடியாக இருப்பார்கள். அது முதற்பாதியா பிற்பாதியா உங்கள் ஜாதகத்தின் மூலம் அறிய வேண்டிய ஒன்று. அது இருக்கட்டும். உங்களுக்கு இந்த sani peyarchi என்ன செய்யும்? உங்கள் புகழை உயர்த்தும். உங்கள் நிலை உயரத்தக்க வகையில் ஒரு சில செயல்களை வெற்றிகரமாக செய்வீர்கள். அதை விட முக்கியம், ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை ஏற்படுகிறது. இது நாள் வரை சற்றே குழம்பிக் கொண்டிருந்த உங்களது உள்ளத்தில் தெளிவான எண்ணத்தை சனி பகவான் தோற்றுவிக்கின்றார். ஏனென்றால் நீங்கள் அவரது பிள்ளை அல்லவா, விரும்பி செய்வார். ஆக இந்த பெயர்ச்சி உங்களது தன்னம்பிக்கை கூடும் பெயர்ச்சி. மேலும் உங்கள் நிலையை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை தருகிறது. நல்ல பெயர்ச்சி இந்த பெயர்ச்சி.
மீனராசி அன்பர்களே, கண்டதை கற்பவன் பண்டிதன், மீனராசிக்காரன் பண்டிதன். இவர்களுக்கு தெரியாத துறையே கிடையாது. ஒன்று, படித்திருந்தால் மமதையோடு பேசுவார்கள், படிக்கவில்லை என்று சொன்னால் வெகுளித்தனமாக பேசுவார்கள். இவர்கள் திறமையோடு பேசுவார்கள், ஆனால் அமைதியோடு ஆனந்தத்தோடு பேசுவார்கள். அதில் உள்ள நல்லதையும் இதில் உள்ள நல்லதையும் இணைத்து பார்த்து சேர்த்து கொண்ட நல்லவர்கள். இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. திறமையும் இருக்கிறது, பணிவும் இருக்கிறது என்று சொன்னால் அது பலருக்கு சந்தேகம், ஆனால் இவர்களுக்கு அதுதான் நிச்சயம். அப்படிப்பட்ட ஒரு தன்மை கொண்ட உங்களுக்கு இது நாள் வரை வராமல் இருந்த, உங்கள் கைவிட்டு போன, அது வருமா வராதா என்று நீங்கள் சந்தேகத்தோடு இருக்கின்ற உங்களுக்கு வரவேண்டிய ஒன்று வரும். வெளிநாட்டு தொடர்பு சம்பந்தமாக ஏதேனும் ஒரு முயற்சி நீங்கள் இறங்கி இதுவரை சரியான வெற்றியை காணாது போயிருந்தால் இந்த பெயர்ச்சி அந்த வெற்றியை கொடுக்கும். பல நன்மைகளை உங்களுக்கு செய்ய காத்திருக்கிறது இந்த பெயர்ச்சி.